வேதத்திலே இயேசு என்று பெயரிடுவாயாக என்று அடையாளப்படுத்தப்பட்ட இடத்திலே சொல்லப்படுகிற காரியம், அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். ஏனென்றால் பாவத்தில் இருக்கிறவர்கள் பரிசுத்தமாக வேண்டும், பாவத்தின் பிடியில் இருக்கிறவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து பரிசுத்தம் உள்ள இரத்தத்தை நமக்கு நாம் பரிசுத்தமாகும்படிக்கு கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அது பரிசுத்தம் உள்ளது. பரிசுத்தமுள்ள இரத்தத்தின் நாமத்திற்கு நாம் நன்றி பலிகளை செலுத்தப் போகிறோம். சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. ஜீவ வாசனையை வீச பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. பரிமள வாசனையை வீச பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. தேவ நேசம் எங்கள் மேல் படர செய்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. ஆவி, ஆத்துமா, சரீரத்தை பரிசுத்தப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. மகிமையான பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெறுவதற்கு தகுதிப்படுத்தின இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. அநேக ஜாதிகள் மேல் தெளிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. நன்மையான ஈவுகளை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. ஜீவ விருட்சத்தின் நிழலண்டையில் என்னை கொண்டு போகும்படி பரிசுத்தப்படுத்தின இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. நித்திய உடன்படிக்கையால் என்னை தேற்றுகிற நல்ல திராட்சரசமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. உறங்குகிறவர்களின் உதடுகளை பேச பண்ணுகிற பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. காட்டு மரத்தின் தன்மையை போக்கும் கிச்சலி மரத்தின் சாராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. அபிஷேகத்தை கொண்டு வருகிற பச்சையான ஒலிவ மரத்தின் சாராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. நித்திய ஜீவனை தருகிற ஜீவ விருட்சத்தின் சாராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. ஆனந்த தைலமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. களங்கமில்லாத ஞானப்பாலாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. பாவ நிர்வாணம் காணப்படாதபடிக்கு மூடுகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. கர்த்தருடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி.
தேவனுடைய அனுக்கிரகத்தையும் இரட்சண்யத்தையும் கொண்டு வந்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. ஆவியானவரின் சிநேகத்தை பெற தகுதிப்படுத்தின இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. பிதாவின் காருண்யத்திற்கு சொந்தமாக்கின இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லீலி, மருதோன்றி பூங்கொத்தாகிய இயேசு கிறிஸ்து சிந்திய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. தேவனுக்கும் நமக்கும் உள்ள பிரிவினையை நீக்கி நம்மை ஆசிர்வாதத்திற்குள் நடத்திய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. நீங்காத உடன்படிக்கையை என்மேல் இருக்கும்படிக்கு கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. சீயோனில் துயரப்பட்டவர்களுக்கு ஆறுதலாக கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. தேவனை தாயாக கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. தேவனுடைய நாமத்தை தரித்து கொள்ள எங்களுக்கு வழியாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. தேவனுடைய நாமத்தை துதிக்கும் புதிய பாடலாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. நியாயத்தீர்ப்புக்கு தப்புவிக்கும் முத்திரையாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. எளியவனை ராஜாக்களுக்கு மத்தியிலும் பிரபுக்களுக்கு மத்தியிலும் அமர வைத்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. ஆமீன்.